என்ன
பார்த்தேன்.
அதெல்லாம் திங்கல, அது பார்க்க என்னடா தின்றுக்குடா?
திங்கல. உடம்பே அப்படித்தான்.
எங்க இருந்து எங்கிட்டு இருந்துச்சு?
இங்கிட்டு இருந்து வந்துருக்கு போலுக்க.
இருந்து வந்துச்சு.
ம் ம் கண்ணாடி.
இது விஷமா?
மாடெல்லாம் மேய்ஞ்சிக்கிட்டு இருந்துச்சு இன்ன வரைக்கும். நான் அதுக்கப்புறம் தான் ஸ்னேக் வந்துச்சு.
எல்லாமே விஷயம்.
மலைப்பாம்பா?
விரியும் விரியும்.
போதும்டா.
மாடை
அவ்வளோதான், தூக்கி போதைங்க. மண்டே நல்லா அடி அடி.
இது விரிய பாம்பு கிடையாதுல்ல, கண்ணாடி பாம்புல.
மலை பாம்பா?
கட்டு கட்டு விரியன்.
கட்டு விரியன்டா, அதே விரியன்றது.
அது கட்டு விரியன்.
கிழட்டு பாம்பு.
கழுத்து பாம்பு கிடையாது.
கிழட்டுதேன். சுருங்கிருச்சுலப்பா, வாலெல்லாம் சுருங்கிருச்சுல.
அது இப்போதான் நடுத்தர வயசு. ஏற்கனவே சாரக்கடா ஒன்றை தவிர மற்ற பாம்பு ஊரா அப்படித்தான் போவேன்.
வேமா போச்சா, மெதுவா போச்சா?
அதான் ஏதோ தின்றுக்குள்ள.
நல்லா ஊறிக்கிட்டே தான் வந்துச்சு.
ஏதோ தின்றுக்கா தெரியலையா?
திங்கலடா, தின்னா என்ன தின்னாலும் புடப்பா இருக்கும்டா.
தின்னல. அதுதான் தின்னா உருண்டை இருக்கும்டா வா வயிறு.
இந்த பல்லு கட்டு போச்சு.
இது விரி முடிச்சவன தான் கடிக்குமா?
அம்மா
அதான பல்லு
கடிச்சுன்னா பூரா.
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் கொத்தி விடாத.
இந்தா
யார் புள்ளைய காலு கையில போட்டு.
நான் அது மேல ஏறி இப்படி ஏறி வந்துட்டேன்.
அண்ணே நாகராஜன்
நாகராஜன் வந்திருக்கிறார்.
அதை அடிச்ச பிறகு தூக்கி எல்லாத்துட்டையும் காமிக்க.
பார்க்கட்டேன்.
அதை அடிக்கிறதுக்கு என்னடா வழி?
இந்த வாரேன்.
டக்குன்னு போய் நின்றுக்கிறீங்க.
இந்த பார்த்தியா, எல்லா பாம்புக்கும் மண்டை இப்படி தானே இருக்கும்.
ஆ, இதோட மண்டையை பாரு.
இதுக்கு மட்டும் சைடில் இப்படி இருக்கு ஒரு விரிஞ்சு.
ஒரு மாதிரி அதுக்கு
இலை மாதிரி, காட்டு மாதிரி.
இன்னும் உசுறு.
அதே வாயை நல்லா பொளக்குறது.
ஒரு வாலு.
அது உயிர் போகிறதுக்கு.
மண்டையில என்ன?
ஆடு மாடெல்லாம் அதுக்குள்ளே கட்டக்கூடாது. அந்த பொந்துக்குள்ளே நிறைய இருக்கு. அந்த
அங்கிட்டு இருந்ததே வந்திருக்கு ஒரு கிணத்து பக்கம் இருந்து.
தானே இருந்துச்சு. நான் நல்ல வழிக்கு மாடு இருந்துச்சு, பத்தி விட்டேன். இல்லாட்டினா அங்கிட்டு முதல்ல இருக்கும்.
ஆட்டை பிடிச்சி கடத்து இந்த இந்த தீயை வைக்க மாட்டேன். இந்த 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 தேவையாம பூரா இங்கிட்ட அள்ளி அள்ளி போட்டு பூரா ஏதோ புதராக்கி இருக்கேன். அங்கிட்டு இருந்து பூரா
மண்டைய மண்டைய ஆட்டுது.
இங்கே ஒரு மண்டை என்ன இழுக்கிறத.
ஒரு மணி நேரம்.
இங்கே ஒரு மூக்கு எவ்வளோ தூரம் உடைக்குது தேடா.
ம்
இங்கே ஒரு இந்த மூக்குல தான் சவுண்டே விடுறது.
மண்டையில ஒரு ஓடு.
அண்ணி அது பொழைக்காது.
அது பொழைக்காது என்ன? மூக்கு சொன்ன மாதிரி எத்த தண்டி மூக்குன்னு ஒரு
மூக்கு போகிற விடைக்குது ஒரு ஓட்டை எவ்வளோ பெரிய ஓட்டை இருக்குன்னு ஒரு மூக்கு.
சவுண்டு கொடுத்துச்சுன்னா பயங்கரமாக இறைச்சல் வந்த மாதிரி வரும்.
இந்த பாம்புக்கு மட்டும்தான் ஓட்டை பெருசாக இருக்கும் அகலமாக. மற்ற எந்த பாம்புக்கும் ஓட்டை இருக்குது பார்த்தியா மூக்கில்?
ம்
மட்டும் கண்ணுக்கு தெரியாது. இந்த இருக்க ஒரு மூக்கில் ஓட்டை. இந்த ஒரு
ஓ அம்மா வடை சட்டி எடுத்துட்டு வந்து இங்கனே அறுத்து குழம்பு வைக்க சொல்லு.
இந்த ஒரு மூக்கை போரு விடைக்கிறத.
பாம்பு கறி இன்னைக்கு சாப்பிடும்.
இது ஒன்று மட்டும்தான் இப்படி அடிச்சுட்டு அப்படியே சுருண்டு அங்கனே படுத்துக்கிறேன்.
அவங்க வரமாட்டாங்க.
டிஸ்கவரி சேனலில் காமிக்கிறாங்கடா, இப்படி கொத்திட்டு அப்படி விஷத்தை அப்படி சுருண்டு படுத்துக்கிறோம் பாரு.
அது
என்ன பாம்புடா?
மண்ணெல்லாம் தெரிஞ்சுன்னா அப்படியே மண்ணு மண்ணு இதாயிரும்.
கட்டு விரியானா?
ம் கண்ணாடி.
கண்ணாடி விரியனா?
இது தண்ணி பட்டாலுமே வந்து சிக்குதேன்.
கட்டு விரியன்.
ம் பாரு, நான் சொன்னதுதான்.
விரி விரி விரியம் பாம்பு
கண்ணாடி விரியன்றது வந்து பட்ட பட்ட அகல அகலமாக இருக்கும்.
ஆ அதைத்தான் சொன்னேன், கட்டு விரியான்னு தான் சொன்னேன்.
அது அப்படின்னு மூச்சு விட்டோம்னா அந்த தொழி பூரா அப்படியே விரிஞ்சு விழுகும் கண்ணாடி மாதிரி.
ம் ம் இது கடிச்ச ஆளுக்கு ஆள் இல்லை.
நரம்பு மண்டலத்தையும் பாதிக்கும் சைட்டா.
ஆமாம், இது விதி முடிஞ்சாத்தே அது ரெண்டாவது கடிக்கும்.
ஆமாம்,
இது கடிச்சுன்னா மருந்தும் இல்லை மாத்திரையும் இல்லை. ஆனால் கடித்த சோறுக்கு காப்பு கட்டு ஓலையை தின்ட்டோம்னா
தள்ளிக்கோங்க.
ஆ
ஒரு ஒரு மணி நேரம் போகிற உயிர் அஞ்சு மணி நேரத்துக்கு தாங்க
காப் காப்பு கட்டு
எப்படியோ போகுதுல.
போகுன்றத. அடுத்து நம்ம வைத்தியத்துக்கு ரெடி ஆயிடுவோம்ல.
அது காப்பா டாக்டர் காப்பாற்றிடும்.
ஆமாம், கொஞ்ச நேரம் உங்களை பாதுகாக்குதுல்ல அந்த இது.
ஆ ஆ காப்பு கட்டு தின்னோம்னா அந்த இப்போ போகிற உயிர் ஒரு மணி நேரம் கழிச்சு போவேன்.
அதுக்குள்ளே காப்பாற்றிக்கிற வேண்டியதே, இல்லைன்னா போய் சேர வேண்டியது.
ஆ
அதையும் மீறி நீ லேட்டாக போனேடா.
ஆயுசு கட்டியாக இருந்தால் ஆயுசு கட்டியாக இருந்தால் டாக்டர் காப்பாற்றிடுவேன்.
ஆமாம்.
இதுதான் மாடு கன்றுகளுக்குள்ள போறப்போ இது ஆபத்தானே?
ஆஹா, அது சாரை போனாதான். சாரை குறுக்கு அடிச்சுன்னா அப்படியே நாலு காலையும் விரிச்சு அங்கனே செத்துருவேன்.
தாத்தா எல்லாத்தையும் கொத்தி சாப்பிட்டுருச்சுல, அதுக்கப்புறம் அதுக்கு உயிர் வந்துச்சு.
அது கொத்தவே வேணாம். மாட்டு காலுக்குள்ளே இப்படி கூடி போச்சு அப்படின்னா வேலை முடியுது மாட்டுக்கு.
எவ்வளவு புரிஞ்சுடாண்டா.
மொத்த
எப்பயுமே பாம்பு அடிக்கிறது தலையில அடிக்கணும்னு அவசியம் கிடையாது, குறுக்குல அடிச்சாலே போகாது.
மொத்தத்துக்கு ஒரு ரெண்டு அடி தாண்டா இருக்கும்.
அவ்வளோதான்.
ரெண்டு அடி தாண்டா இருக்கும் பாம்பு.
சரி வாங்கடா தம்பிலா, கிளம்புவோமா?
எல்லாத்தையும் சாப்பிட்டு
அது எப்படி மூணு அடி வரும்.
தூக்கி அங்க ஓரமா.
அதுக்கப்புறம்.